திருமந்திரம். திருமந்திரம் எனும் நூல் திருமூலரால் தமிழில் அருளப்பட்ட சிவ ஆகமமாகும். சைவ திருமுறைகளின் வரிசையில் திருமந்திரம் பத்தாவது திருமுறையாக வருகிறது. திருமந்திரம் பக்தி பிரபாவத்தில் ஆரம்பித்தாலும் அடுத்து உபதேசம், தத்துவம், யோகம், தியானம், சக்கரம், ஞானம் என்று பல விஷயங்களை பற்றி பேசுகிறது. அப்பரி செண்பத்து நான்கு நூறாயிரம் மெய்ப்பரி செய்தி விரிந்துயிராய் நிற்கும் பொய்ப்பரி செய்தி புகழும் மனிதர்கட்கு இப்பரிசே இருள்மூடி நின்றானே என்கிறது திருமந்திரம். நமது திருமூலர் உலகின் உயிரின வகைகள் எட்டு புள்ளி நான்கு மில்லியன் என்று அப்போதே எழுதி வைத்திருக்கிறார். இது பற்றிய விஷயங்கள் அன்றைய கல்வி முறையில் இருந்திருக்கிறது என்பது நாம் யோசிக்க வேண்டிய விஷயமாகும். யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் இந்த அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்று அதன் வேர் அறியாமை விளம்புகின்றேனே. இந்த பாடலில் உள்ள அழகையும் சரளத்தையும் அது தரும் பக்தி அனுபவத்தையும் நாம் உரையால் எழுதிவிட முடியாது. திருமந்திரம் கடவுள் வாழ்த்து. ஒன்றவன்தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்தெட்டே. விளக்கம்: இந்த உலகம் முழுவதையும் ஒரு மொத்த பொருளாக பார்த்தால் அது சிவபெருமானே. அவன் சிவன் சக்தி என இருவராய் நின்று அருள் புரிகிறான். நாம் அவன், அவள், அது என எவையெல்லாம் குறிப்பிடுகிறோமோ அவை அனைத்திலும் உயிராய் நிற்பவன். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கையும் உணர்ந்தவன், நமக்கு உணர்த்துபவன். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளையும் வெல்ல உதவுபவன். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை ஆகிய ஆறு ஆதாரங்களிலும் விரிந்திருப்பவன். ஏழாவது இடமான சகஸ்ரதளத்தில் விளங்குபவன். நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம், சூரியன், சந்திரன், ஆன்மா ஆகிய எட்டு பொருள்களிலும் கலந்திருப்பவன். அந்த சிவபெருமானை நான் வணங்குகிறேன்.